Hello, how are all doing today? நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என் பேர் Jalal. இது வந்து எபிசோட் நம்பர் நைன். இது வரைக்கும் பழைய எபிசோடு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. You can catch up with the lesson. ஏன்னா இந்த லெசன்ஸ் மூலமாக உங்களுக்கு எப்படி நம்ம குயிக்காக English பேசி பழகலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துக்கிட்டு வர்றேன். So do don't miss anything. இன்னைக்குள்ள லெசனில் what we are going to see today is short sentences for daily use at home. வீட்டில் சாதாரணமாக நடக்கல, அதை பற்றி எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க போகிறேன். Because your journey has to start, your journey of learning English has to start from home. நீங்கள் வந்து English பேசுகிறத வீட்டிலேருந்து ஆரம்பிங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். அப்போ தான் you can speak English without feeling shy, without any apprehension, without without any hesitation. அதாவது எதுவும் தயக்கம் இல்லாமல் தைரியமாக you can speak with confidence, தைரியமாக வெக்கப்படாமல் பேசுகிறதுக்கு முடியும். So you learn this lessons, it will be easy for you to speak English very soon அப்படின்னு சொல்லிக்கிறேன். Let's get started with the lesson today. So we'll start the lesson today. There are lot of sentences. நிறைய sentences இருக்குது. எல்லாமே Short sentences தான். Easy to understand, easy to speak. அதனால் பார்க்கலாம். First sentences, mop the floor. தரையை துடைக்கவும். மாப், மாப்னா துடைக்கிறது. லைட், லைட் the stove, அடுப்பை பற்ற வைக்கவும். லைட் the stove, அடுப்பை எப்படி பற்ற வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. So light the stove or switch on or turn on the stove, அந்த சிஸ்டம் இருந்துச்சுன்னா. ஸோ லைட் the ஸ்டவ்னா லைட்டரை வச்சு அடிக்கிறீங்கல்ல, அதான் லைட் the stove. Next வந்து arrange the cupboard. Cup cupboard இருக்குது, கப்பர்டை அடுக்கி நல்லா ஒழுங்கா வை அப்படிங்கிறதுக்கு அரேஞ்ச் the cupboard அப்படின்னு சொல்லலாம். இந்த வேர்ட்ஸ்லாம் critical words. Mop, light the stove, arrange the cupboard, அந்த வேர்டு தான் போட்டு பேசினா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக பாருங்கள். Fourth sentences, do the dishes. Do the டிஷ்ஷஸ்ங்கிறது typically English sentence. நம்ம வீட்டில் பாத்திரங்களை கழுவுறதுக்கு என்ன சொல்லுவோம் சாதாரணமாக? வாஷ் the vessels அப்படின்னு சொல்லுவோம். வெசல்ஸ்னால் பாத்திரங்கள். ஆனால் இங்கிலீஷில் வந்து டூ the dishes அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பழகிக்கோங்க. Do the dishes means washing the vessels தான், வேறு ஒன்றும் இல்லை. So turn off the heater. ஹீட்டரை வந்து டேர்ன் ஆஃப், அமத்து அப்படின்னு அர்த்தம். So the bathroom is slippery. Bathroom வழுக்குது அப்படிங்கிறதுக்கு bathroom is slippery, watch out அப்படின்னு கூட சொல்லலாம். கேர்ஃபுல்லாக போ அப்படிங்கிறதுக்கு watch out. Bathroom is slippery. Slippery அப்படிங்கிறது வழுக்கிறது. ஸோ இந்த இதெல்லாம் கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ். அந்த வேர்ட்ஸ்க்காண்டி தான் நான் வந்து இந்த லெசன்ஸ் எடுக்கிறேன். So you can improve your vocabulary. இந்த commonly used vocabulary also you can improve. அதனால் இந்த லெசன் வந்து it's very very important for you.
Seventh sentences draw the curtain. கர்டன்னா திரை. திரையை வந்து ட்ரா, ட்ரானா வரையது கிடையாது, இழு அப்படின்னு அர்த்தம். இழு, இழுத்து போடு, இழுத்து இழுத்து திரை, ரெண்டுக்குமே ஒன்று தான். So open the curtain and close the curtain சொல்கிறது பதிலாக ட்ரா the curtain அப்படின்னு சொல்லலாம். That will be a very good English அப்படின்னு சொல்லிக்கிறேன். Close the window. Close the விண்டோனா ஜன்னலை மூடு. Turn on the fan. ஃபேனை வந்து போடு அப்படிங்கிறதுக்கு புட் ஆன் the fan அப்படின்னு சொல்லலாம், சுவிட்ச் ஆன் the fan அப்படின்னு சொல்லலாம். டேர்ன் ஆன் the fan அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்குது. So turn on the fan அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து make the bed. Make the பெட்னா படுக்கையை சரியாக சரி செய்ய வை. காலையில் எந்திரிச்சிட்டிங்க, படுக்கையை விட்டு எந்திரிச்சிட்டிங்க, எல்லாம் உலஞ்சு கிடக்குது. ஸோ படுக்கையை சரி பண்ணு அப்படிங்கிறதுக்கு மேக் the bed அப்படின்னு சொல்லலாம். ஃபோல்ட் the laundry. லாண்ட்ரினா வாஷ்டு க்ளோத்ஸ். வாஷ்டு க்ளோத்ஸ்ன்னு சொல்லாமல் லாண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். Fold the laundry. Fold, ஃபோல்டுனா மடிக்கிறது. Fold the laundry. All these are critical critical words. ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் இந்த வொக்காபுலரி இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஃபோல்ட் தி லாண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் மேலே கொஞ்சம் பார்க்கலாம். The next sentence is wash the vegetables. வெஜிடபிள்ஸ்னால் காய்கறிகள், அதை வாஷ் பண்ணு, அதாவது கழுவு அப்படிங்கிறதுக்கு வாஷ் the vegetables. வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லணும். வெஜிடபிள்ஸ் அப்படின்ட்டு ஐ போட்டு பேசக்கூடாது. வெஜிடபிள்ஸ் கிடையாது, vegetables. So wash the vegetables. Next one is set the table. Dining table இருக்குது, அதை அரேஞ்ச் பண்ணி வை அப்படிங்கிறதுக்கு செட் the table. So அதில் வந்து இதெல்லாம் வை, சாப்பாடு எல்லாம் இதெல்லாம் வை, கரண்டி எல்லாம் வை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக, இண்டிவிஜுவலாக சொல்கிறதுக்கு பதிலாக set the table. You say set the table. So அந்த கிரிட்டிக்கல் வேர்ட்ஸ் அதை தான் பார்க்கணும். Wipe the table. Wipe the table means clean the table, தொட அப்படின்னு அர்த்தம். So water the plants. So plants இருக்குது, பிளான்ட்ஸ்க்கு தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு water the plants, not pour water. Pour வாட்டர்னு சொல்கிறது கரெக்ட் இல்லை. So water the plants, water the plants அப்படி சொல்லணும். ஃபீட் the bed. நாய் வச்சுருக்கீங்க, பூனை வச்சுருக்கீங்க. So you feed the pet, அதுக்கு உணவு கொடு. So feed the pet. Sweep the floor. ஃப்ளோரை வந்து தூத்து தூ தூரு இல்லாட்ட பெருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்வீப் the floor அப்படி சொல்லலாம். லாக் the door. டோரை மூடு, லாக் பண்ணு, பூட்டு போடு. So lock the door. Turn off the light. Turn off the லைட்னா லைட்டை ஆஃப் பண்ணு. So switch off the light, turn off the light, put off the light எப்படின்லாம் சொல்லலாம். டேர்ன் ஆஃப் the light அப்படின்ட்டு. Change the sheets. Change the ஷீட்ஸ்னால் bedsheet எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணு, மாற்று. So change the sheets. Hang the clothes. க்ளோத்ஸை வந்து கபோர்டில் உள்ள ஹேங்கரில் ஹேங் த க்ளோத்ஸ்ன்னு சொல்லலாம். ஹேங் the clothes. Hang க்ளோத்ஸ்னால் உடைகள். So hang the clothes.
Hang hang the clothes on the cloth clothes line. Clothes லைன்னா வெளியே கொடி கட்டியிருக்குல்ல வீட்டுக்கு வெளியே, that's called clothes line. Line லைன்னா கொடி, க்ளோத்ஸ் லைன் துணி போடுற கொடி. So hang the clothes on the clothes line அப்படின்னு சொல்லலாம். Let them dry in the sun sun Let them dry in the sun. வெயில காயட்டும். Let them dry, காயட்டும்ங்கிறதுக்கு dry. So let them dry in the sun. Clean the sink. சிங்க்குன்னா அந்த வாஷ் பேசினில் அந்த இதில் சிங்கில் போடுறோம். தமிழில் ஒரு குழியான ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, இப்போ டேப்புக்கு அடியில், வாட்டர் டேப்புக்கு அடியில், அதில் வெசல்ஸ்லாம் போடுவீங்களா, that's called sink. So so clean the sink, அந்த சிங்கை வந்து க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. Vacuum the carpet. Suppose you have a carpet at home, small கார்பெட்டோ big கார்பெட்டோ, vacuum vacuum பண்ணணும். அதை வந்து வெக் வேக்யூம் வேக்யூம் பண்ணணும்னா அது வந்து அதை டஸ்டெல்லாம் சக் பண்ணி எடுக்கணும். வேக்யூம் த கார்பெட் அப்படின்னு சொல்லலாம். Rinse the fruits. Rinse, wash the wash the வெஜிடபிள்ஸ்னு சொல்லியிருக்கோம். ரின்ஸ், ரின்ஸ்னாலும் அலம்புறது, ஃப்ரூட்ஸை வந்து அலம்பு. ஸோ அலம்புறது அலம்புறது அப்படிங்கிறதுக்கு rinse. So rinse the fruits. Heat the gravy. Gravy இருக்குது, அதை ஹீட் பண்ணு. Heat the gravy. Wash the car. காரை வந்து வாஷ் பண்ணு. Scrub the wash basin. Scrub, ஸ்க்ரப்னா அழுத்தி தேய்க்க தேய்க்கிறது. வாஷ் பேசின் இருக்குது, கை கழுவுற இடம், அது வந்து அது வந்து அழுக்காக இருக்குது. ஸோ ஸ்க்ரப் it, scrub இட்னா கடுமையாக அமுக்கி தொட அப்படின்னு அர்த்தம். ஸோ ஸ்க்ரப் அழுத்தி தொட அப்படின்ற அர்த்தம். Scrub the wash basin. Iron the clothes. க்ளோத்ஸில் வந்து அயன் அயன் பண்ணு, iron the clothes. Replace the batteries. பேட்டரியை மாற்று அப்படிங்கிறது பதிலாக சேஞ்ச் the பேட்ரிஸ்ன்னு சொல்லலாம். அதை விட ரீப்ளேஸுங்கிறது நல்ல வேர்டு. மாற்று, அதை விட்டுட்டு இதை மாற்று அப்படிங்கிறதுக்கு replace replace the batteries. Clean the windows. விண்டோஸை clean பண்ணு. Boil the water. பாயில்னா தண்ணியை கொதிக்க வை. பாயில் the water சூடாக்குன்னா ஹீட் the வாட்டர்னு சொல்லலாம். பாயில்னா கொதிக்க வைக்கிறது. So boil the water. Grill the chicken. சிக்கனை கிரில் பண்ணு. அதுக்கு இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் மைக்ரோவேவ்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ சிக்கனை போட்டு it's a grilled chicken will be very tasty. You try it. If you don't have the facility at home, go outside, go to hotel or some somewhere, ask for grilled chicken. Grilled chicken வந்து it will be very tasty. <clears throat> Serve the food. ஃபுட்டை ப உணவை பரிமாறு. பரிமாறிங்கிறதுக்கு என்னது English? ரொம்ப கஷ்டம், சட்டுன்னு ஞாபகத்துக்கு வராது. அப்போ வந்து serve the food, serve the food அப்படின்னு சொல்லலாம். Peel the oranges. ஆரஞ்சஸை உரி, ஆரஞ்சஸ் தொலி உரி அப்படிங்கிறதுக்கு பீல், பீல்ங்கிறது தான் right word. Peel the oranges. Mash the potato potatoes. Potatoes boil பண்ணி வச்சுருக்கேன், அதை மேஷ் பண்ணு. மேஷ் பண்ணி then you can do some things out of it in the kitchen. So something. So Mash the potatoes, mash the potatoes அப்படின்னு சொல்லலாம். Check the mail. So email இருக்குது, so you can say check the mail அப்படின்னு சொல்லலாம். Dust the furniture. டஸ்ட்டுனா தூசின்னு அர்த்தம். ஃபர்னிச்சர்னால் சேரு, நாற்காலி, மேஜை இதெல்லாம் இருக்குல்ல, that's called furniture. So அது வந்து தூசியை தொடை அப்படிங்கிறதுக்கு வைப் the dust அப்படின்னு சொல்லக்கூடாது, டஸ்ட் the ஃபர்னிச்சர்னு சொன்னால் போதும். So dust the pillow. Pillow வந்து டஸ்ட் பண்ணுற, அடித்து பில்லோனா தலையணி, அது டஸ்ட்டுனா தூசியை தட்டுறது. தூசியை தட்டுறதுக்கு வந்து டஸ்ட், டஸ்ட் the pillows. இங்கே வந்து டஸ்ட் the furniture அப்படின்னு சொல்கிறாங்க. So dust பண்ணு. Fix the leak. Leak இருக்குது, water tap is leaking. So wife is asking the husband to fix the leak. So வீட்டில் வந்து கொஞ்சம் சாதனங்கள்லாம் இருக்கும், ஸ்க்ரூ டிரைவர், பத்து குரடு இதெல்லாம் இருக்கும். அதை வச்சு I think it's it's an easy job for some people. So you fix the fix the what is what it is fix the fix the fix the leak. Leak லீக்னா water வந்து ஒழுகிறது. Fix the leak, water ஒழுகிறது நிறுத்துங்கள். ஸோ ஃபிக்ஸ் the leak அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சேஞ்ச் the bulb. பல்பை வந்து சேஞ்ச் பண்ணு, change the bulb. Charge the phone. ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணு. நம்ம சொல்லியிருக்கோம் replace the batteries, charge the phone. இதெல்லாம் critical words. You learn the learn this words. Close the gate. கேட்டை மூ மூடு. க்ளோஸ் the gate, கேட்டுன்னு சொல்லணும், கேட்டுன்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் கேட்டுங்கிற, கேட்டை மூடு, கேட்டை மூடுங்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. கேட் இல்லை, கேட், கா கா gate. So close the gate அப்படி சொல்லணும். அதுக்கப்புறம் clean the oven. Oven, oven, அவன் சொல்கிறாங்க, ஓவன் சொல்கிறாங்க, ரெண்டும் ஒன்று தான். க்ளீன் the அவன். அவன்னா அவன்னா அவனை க்ளீன் பண்ணு. அதாவது அந்த இதெல்லாம் செய்வாங்கள்ல, நம்ம சமையல் செய்கிறது தான் அவனும், அது வந்து க்ளீன் த அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. Organise the kitchen. Kitchen வந்து சூன் ஆஃப்டர் குக்கிங் எல்லாம் கண்டமானே கிடக்கு. So everything is here and lying here and there. So arrange the kitchen சொல்லலாம், organise the kitchen. So these are all nice words. கிச்சனை வந்து நல்லா சரி பண்ணு அப்படிங்கிறதுக்கு ஆர்கனைஸ் the kitchen. எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த பொருளை அந்த இடத்துல வை அப்படிங்கிறதுக்கு ஆர்கனைஸ்னு ஒரே வேர்டில் சொல்லிடலாம், ஆர்கனைஸ் the kitchen. அப்புறம் tidy the room. Clean the room சொல்லலாம், டைடி இந்த வேர்டை தெரிஞ்சுக்கோங்க. டைடி the room, clean பண்ணு, க்ளீன் பண்ணி வச்சிரு. Clean the fridge. Clean the fridge. Tidy the room, clean the fridge. அப்படி க்ளீன் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணு. க்ளீன் the gutters. Gutters இருக்குது, சாக்கடை போகிற இடம், அதை அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ க்ளீன் the gutters, கட்டர்ஸ்ன்னு சொல்லலாம். So set the alarm. Set the alarm. அலாரத்தை set பண்ணுங்க. செட் the alarm, அலார்ம்னு சொல்லலாம், அலாரம்னு வேண்டாம், alarm. Set the alarm, alarm தான் correct pronunciation. Set the alarm அப்படின்னு சொல்லலாம். அலாரத்தை செட் பண்ணுங்க. ரீசெட் the clock. Clock வந்து நின்று போச்சு, ஸோ பேட்டரி போட்டுட்டீங்க. ரீசெட் the clock, clock அந்த சி திருப்பி கரெக்டான நேரத்துக்கு வைக்கணும். ஸோ ரீசெட் the clock அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ sew the button, sew the button, sew the பட்டன்னா பட்டனை பத்தான்களெல்லாம் இதை வந்து ஊசி வச்சு ஊசி நூலை வச்சு சூ பண்ணுங்க. சூ பண்ண தையுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு பிறகு ஷார்பன் த நைஃப், நைஃபை வந்து கூராக்குறதுக்கு ஷார்பன் த நைஃப் அப்படின்னு சொல்லலாம். மிக்ஸ் த இன்க்ரீடியன்ஸ், இன்க்ரீடியன்ஸ்னால் இந்த மசாலா பொருட்கள் இப்போ இது அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ச சமையலில் போடுறாங்க, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடு அப்படிங்கிறதுக்கு மிக்ஸ் மிக்ஸ் த இன்க்ரீடியன்ஸ். இன்க்ரீடியன்ஸ்னால் அந்த மசாலா மசாலா பொடி இதெல்லாம் எது எது போடுறோமோ அதெல்லாம். So mix the ingredients. Whisk the eggs, whisk the எக்ஸ்னால் எக்ஸை வந்து முட்டையை அடிக்கவும், முட்டையை அடித்து ஆம்லெட் போடுறதுக்காக விஸ்க் விஸ்க் த எக் அப்படின்னு சொல்லலாம். போர் த மில்க், அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து போர் த மில்க், மில்கை வந்து ஊற்று அப்படிங்கிறது, ஊற்றுங்கிறதுக்கு போர் த மில்க் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளிப் த தோசா, தோசை இருக்குது, தோசை சுடுறீங்க, ஃப்ளிப் இட்னா மாற்றி போடு, பிரட்டி போடு அப்படிங்கிறதுக்கு பிரட்டி போடு அப்படிங்கிறதுக்கு ஃப்ளிப் த தோசா அப்படின்னு சொல்லணும். அப்போ மேரினேட் த சிக்கன், சிக்கன் இருக்குது, அதை மேரினேட் பண்ணுறது. I think housewives will know what is marination. மேரினேஷன்னா அதில் வந்து இஞ்சி பூண்டு உப்பு கொஞ்சம் உரப்பு, அது பிறகு சில சமயம் இது கூட போடுவாங்க, தயிர் கூட போடுவாங்க, கர்ட்ஸ் கூட போடுவாங்க. இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நேரத்தில் வைக்கணும். That's called marination. After marination if you cook the meat or the chicken will be very tasty. So அதுக்காக that's called marination. So marinate the chicken. So இதெல்லாம் வந்து வீட்டில் நீங்கள் பேசுகிறது. So you can speak with confidence without feeling shy. யாரும் நம்மளை கேலி பண்ணிடுவாங்களோன்னு பயப்பட வேண்டாம். So you can improve your language. So the your journey to learn English should start from home. இந்த சென்டென்சஸ்லாம் பழகுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். I hope you found this lesson useful to you. Uh, If you like this lesson, please click the like button and share this video among your friends. And to watch similar educational videos, please click the subscribe button to subscribe to my channel. Thank you very much and bye bye. See you in the next video.